நாங்க ஆதரவானவரும் அல்ல, எதிரானவரும் அல்ல.
சிறப்பு, சிறப்புங்க.
அனைவருக்கும் நாங்கள் பொதுவானவர்கள். நன்மை எங்க இருந்தாலும் ஆதரிப்போம். மனித நேயத்தையும் ஜீவநேயத்தையும் காப்பதற்கான நன்மை எங்க இருந்தாலும் நாங்கள் ஆதரிப்போம், எங்க இருந்தாலும் அதை எதிர்ப்போம்.
கண்டிப்பா.
இதுதாங்க இந்த கோட்பாடு. அப்ப இது வந்து ஒரு இயல்பா சிறப்பா மலரக்கூடிய ஒரு கோட்பாடு. இன்னும் இப்ப இதை விழிப்புணர்வு பெற்று வெளியில வர காலகட்டம் நெருங்கிடுச்சு. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், அங்க அடையாளங்கள் என்பது எல்லாருக்குமே கொஞ்சம் பொருந்தும். அதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை பத்தி கேட்டீங்க, அதை சொல்லிடுறேன். ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கும் எனக்கும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் இருக்குங்க.
சரிங்க.
இது நான் சொல்ற விஷயம் வந்து ஒரு வந்து பழைய ஜென்ம தொடர்போடு சேர்ந்த ஒரு விஷயம். இப்போ இந்த உலகத்திலேயே அடுத்த ஜென்மங்கள் இருக்குன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க, அடுத்த ஜென்மம் இல்லை, ஜென்மம்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க.
கண்டிப்பா.
நான் எப்படி ஃபர்ஸ்ட் சொன்னனோ, கடவுள் இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி அது அவங்கவுங்க அனுபவத்துல உண்மை.
ஆமா,
இப்ப என்னுடைய அனுபவத்துல என்னன்னா, நானும் ரஜினிகாந்த் ஐயா அவர்களும் நல்லவர் வல்லவர் கோட்பாடை இணைஞ்சு செயல்பட்டு இருந்தோம்.
உண்மை உண்மை.
ஒரு குரு சிஷ்ய பந்தத்திலையும் ஒரு நட்பு ரீதியான பந்தத்திலையும் நண்பர்களாக இருந்தோம்.
சரிங்க.
இந்த நல்லவர் வல்லவர் கோட்பாடு நாங்க போன ஜென்மத்திலேயே இந்த கான்செப்டை உருவாக்கிட்டோம்.
ஓகே
அதற்கான வேலைகளை நாங்க செஞ்சுட்டு இருக்கிறப்ப மரணம் என்பது இயல்பானது எல்லாருக்குமே.
ஓகே ஓகே
அந்த காலகட்டத்துல போன ஜென்மத்துல எங்களால அந்த நவேச கோட்பாடை, நல்லவர் வல்லவர் கோட்பாடை முழுமையா மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியலைங்கய்யா.
ஓகே ஓகே.
அதுக்குள்ள 2 பேரும் இறந்துட்டோம்.
சரி. ஓ,
இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக தான் அவரு இவ்வளவு பெரிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு, டாப் லெவல்ல சூப்பர் ஸ்டாரா வந்துட்டாரு. அரசியல் கட்சியும் அவரை ஒரு கட்சியை உருவாக்கி அதன் மூலியமாக ஏதோ நல்லது செய்யணும் ஒரு உந்துதல்ல அவர் செயல்பட்டாரு. ஆனால் அவரும் நானும் நாடால வந்தவர்கள் அல்ல, எங்கள் கோட்பாட்டின் மூலம் நாங்கள் உலகால வந்தவர்கள்.
ஆமா ஆமா. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஏன்னா ஏற்கனவே நாங்க போன ஜென்மத்திலேயே நவேச கோட்பாடை எடுத்து செயல்படுத்தினவங்க.
இந்த நவயிசம் அவருக்கு தெரியும் நீங்க நினைக்கிறீங்களா? ரஜினிகாந்த் ஐயாவுக்கு தெரியுமா?
நிச்சயமா தெரியும், நிச்சயமா தெரியும். அது வேற மாதிரி அவர் சொல்லுவாரு. சில சில வீடியோஸ் அவரது பார்த்திருப்பீங்க. நல்லவரா இருக்கிறது தப்பு இல்லப்பா, ஆனா ரொம்ப நல்லவரா இருந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா ஆமா ஆமா
அது அது என்ன அர்த்தம் தெரியுங்களா? வெறும் நல்லவரா இருந்தா ஏமாளியா இருந்துருவீங்க, கொஞ்சம் வல்லவராகவும் இருங்கன்றத இது வேற டைரக்ஷன்ல சொல்றாரு.
ஆமா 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 ஆமா.
அதான் நான் சொல்ற நல்லவர் வல்லவர் கோட்பாடு. புரியுதுங்களாங்க ஐயா?
ஓகே ஓகே. புரியுது புரியுதுங்க.
இப்ப இது வரைக்கும் நேரடியா ரஜினிகாந்த் ஐயாவை நானும் சந்திச்சதில்லை இன்னைக்கு வரைக்கும், அதான் இந்த ஜென்மத்துல. ஆனால் நான் அவருக்கு வேண்டுகோள் வச்சிருக்கேன். என்னன்னா, இந்த கான்செப்டை சொல்லி ரஜினிகாந்த் எனது பக்தர் என்ற விஷயத்தை வெளியே சொல்லி, போன ஜென்மத்திலே எனது பக்தர், நாங்கள் இந்த நவேச கோட்பாட்டுடைய வேலையை போன ஜென்மத்திலே ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அவரால் அரசியல்ல வந்து நினைச்சு நிக்க முடியல அப்படின்னா, நாங்க வந்து நவவாதிகளா இருக்கிற எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற ஒரு உணர்வாளர்கள்.
சரிங்க. ம்.
அப்படி இருக்கிறப்ப எங்களால ஒரு சார்பான விஷயத்துக்கு செயல்பட முடியாது. நாங்க அனைவருக்கும் பொதுவானவர்கள், நன்மைக்கு மட்டும்தான் ஆதரவானவங்க, தீமைக்கு மட்டும்தான் எதிரானவர்கள்.
புரியுது புரியுது.
ஸோ கூடிய விரைவில் இந்த நவேச கோட்பாட்டை பேஸ் பண்ணி ரஜினிகாந்த் ஐயா வந்து சந்திப்பார்.
சிறப்பு சிறப்பு
கூடிய விரைவில் இந்த நவேச கோட்பாட்டை வெளியில கொண்டு போற ஒரு சிறந்த அம்பாசிடரா, சிறந்த சக்தியா அவர் தான் வருவார்.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்கய்யா, சிறப்பு.
ஏன்னா அதனுடைய தொடர்ச்சி, போன ஜென்மத்துடைய தொடர்ச்சி இந்த நிகழ்ச்சி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா ஐயா?
சிறப்பு.
அதே மாதிரி இவரு இப்ப நீங்க யோசிக்கலாம், ஒரு சிலர் போன ஜென்மம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட இவர் என்ன சாமி வந்து ரஜினிகாந்தை கூப்பிடுறதுக்காக இதை செய்யறாரா, இவர் கதை சொல்றாரான்னு கூட சிந்திக்கலாம். நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு போன ஜென்மத்தை நம்புறவங்க நம்புங்க, ரஜினிகாந்த் என்னுடைய பக்தர், போன ஜென்மத்துல அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம், இந்த ஜென்மத்திலே அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்லியிருக்கேன்.
சரி.
நம்பாதவங்களுக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அப்படியே நான் பொய்யே சொன்னாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் ஒரு நல்ல நோக்கத்துக்காக நான் அதை செய்யறேன். என்ன நோக்கத்துக்காக?
கண்டிப்பா. நல்லா நம்ம செய்யறோம்.
நல்லவங்களை வலிமைப்படுத்தி இந்த பூமியில நல்லதை நன்மையை ஜெயிக்க வைக்கணுன்ற நல்ல நோக்கத்துக்காக செய்யறேன்.
ஆமா ஆமா
அப்படி கூட நீங்க நினைச்சுக்கீங்க.
ஆமா.
சரிங்களா? இதுதாங்க அதுல இருக்கிற கான்செப்ட்.
சிறப்பு சிறப்பு.